அதாவது இந்த தமிழினம் வந்து 50,000 ஆண்டுகள் வரலாற்று பெருமை பெற்ற இந்த இடத்துல நீங்க அரசேந்திர சோழனுக்கு பின்னிட்ட வரலாறுகள் மீட்டெடுக்கப்படல, நமக்கு பெரிய அளவுல இல்லை. அரசேந்திர சோழன் தெற்காசிய பிராந்தியம் முழுக்க தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருந்தாரு. அந்த அரசேந்திர சோழனுக்கு பின்னிட்ட 1000 ஆண்டுகளுக்கு பிறகு வாராது வந்த மாமணியாய் இந்த இடத்தில் உதித்தவர் தான் நம்முடைய தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள். அவர் இன்றைக்கு உலக நாடுகளிலே ஒரு அமைப்பு ரீதியாக இயங்கக்கூடிய நாடுகளுக்கு மத்தியில் தன்னை ஒரு நாடாக, சுதந்திரம் பெற்ற நாடாக அங்கீகரிக்கப்படாவிட்டாலும் அந்த ஒரு சுதந்திரம் பெற்ற நாட்டிற்கு உரிய அனைத்து கட்டமைப்புகளோடு ஒரு நாட்டை கட்டமைத்து ஒரு அரசை நடைமுறைப்படுத்தி வந்தவர் நம்முடைய தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள். படையில கூட தரைப்படை, கடற்படை, வான்படை வரை. நீங்க அரசேந்திர சோழன்ட்ட வான்படை கிடையாது, தரைப்படையும் கடற்படையும் இருந்துச்சு. முப்படை கட்டி ஆண்டவர் நம்முடைய தலைவர் மேதகு அவர்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நீங்கள் அடுத்த தலைவர்களுடைய, ஐரோப்பியர்களுடைய, வெளிநாட்டுடைய கருத்துக்களை திருடி இன்றைக்கு நவீன தொழில்நுட்பம் வந்ததுனால இன்னைக்கு பெரியாருடைய மோசடிகள், பித்தலாட்டங்கள் நமக்கு தெரிய வருது. ஆனால் அவருடைய கருத்துக்களும் அவருடைய ஒவ்வொரு செயல்பாடும் ஐரோப்பியர்களுடைய இலுமினாட்டிகளுடைய வேலையைத்தான் இந்த மண்ணில் பெரியார் செய்தார். இந்த மண்ணிலே மக்களுடைய நம்முடைய பண்பாட்டிற்கு மீதான போர் துடுப்புகளை மறைமுகமாக கொடுத்தார். நம்முடைய கலாச்சாரம், குடும்பம், கல்வி முறை, வாழ்க்கை முறை, இது அனைத்தையும் பெரியார் அவர்கள் ஒரு 70 ஆண்டு காலத்தில் சீரழித்து விட்டார் என்பதே உண்மை. ஆனால் தேசிய தலைவர் அவர்கள் அனைத்தையும் பாதுகாத்து மீட்டெடுத்து நாம் கூப்பிடக்கூடிய தூரத்திலே தமிழீழத்திலே சாதி மத பேதமற்ற ஒரு சமத்துவமான தமிழ் தேசிய அரசியலை அந்த மண்ணிலே நிலைநிறுத்தியிருந்தார். அப்படி பார்க்கையில் நீங்கள் சிந்தித்து பாருங்க, இன்றைக்கு நாம் வாழக்கூடிய நம்முடைய வாழ்வியல் முறையிலேயே நமக்கு அகம் புறம் ரெண்டு இருக்கு. புறம் என்பது நம்முடைய வீரத்தையும் அகம் என்பது நம்முடைய வாழ்க்கையையும் நெறிப்படுத்தக்கூடிய தமிழருடைய மெய்யில் இருந்து கொண்டிருக்கிறது, வாழ்க்கை முறையில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அகத்தையும் புறத்தையும் ஒரு சேர கட்டி காத்தவர் மேதகு அவர்கள். ஆனால் இந்த புறத்திலே நம்முடைய வீரத்தை காட்ட வேண்டிய புறத்திலே புறமுதுகிட்டு ஓடியவர்கள் தான் இந்த திராவிடர்கள், திராவிடர்களின் தலைவரான பெரியார் அவர்கள். அகத்திலே ஒருமன வாழ்க்கை, அது திருமண வாழ்க்கையோடு சேர்ந்து இல்லறத்தை நல்லறமாக ஆக்காமல் பலதார திருமணம், ஒரு சொகுசு முறையான வாழ்க்கை போன்றவற்றை இந்த மண்ணில் புகுத்தி ஐரோப்பியர்களுடைய வாழ்க்கைக்கு ஏற்ப இங்கே வாழ்ந்தவர் பெரியார். ஆனால் கொண்ட கொள்கைக்கு துளியளவும் மாறாமல் இந்த மண்ணின் விடுதலைக்கு தன்னுடைய குடும்பத்தையும் இழந்த தலைவர் எங்களுடைய மேதகு. அப்படி பார்க்கும்போது பிள்ளையே இல்லாத தனக்கு தன்னுடைய பின்பற்றாளர்களுக்கு சொத்து சேர்த்த ஈவேரா எங்கே, இந்த மண்ணின் விடுதலைக்காக தன்னுடைய குடும்பத்தையே பலி கொடுத்த எங்கள் தேசிய தலைவர் எங்கே? நிச்சயமாக இன்றைக்கும் என்றைக்கும் அவர்தான் எங்களுடைய தலைவர்.
நன்றிண்ணா.
வணக்கம்.
தமிழினத்தின் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் ஐயாவை தான் நாங்கள் தலைவராக பார்க்குறோம், உலகத் தமிழர் எல்லாருக்குமே.
என்ன காரணம் சார்?
அவர் வந்து அப்போதுலேருந்து சின்ன வயதிலிருந்தே வந்து இன விடுதலைக்காக போராடி தன் குடும்பத்தை கூட மகன்களை இழந்து உயிரை கொடுத்துட்டார். அதனால
பெரியார் வந்து நிறைய தொண்டு செஞ்சிருக்காங்க தமிழர்களுக்காக, அவங்கள வந்து seeman வந்து விமர்சிக்க கூடாது அப்படின்னு எல்லாருமே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே, பெரியாரை வந்து விமர்சிக்க கூடாதா?
பெரியாருடைய சில கருத்துக்கள் ஏற்கத்தகுந்ததாலும் பல கருத்துக்கள் வந்து விமர்சிக்கத்தகுந்ததுதான். தமிழை இழிவுபடுத்தி பேசியிருக்கிறாரு. காட்டு முராண்டி மொழி, எவ்வளவோ தமிழ், திருக்குறள் எல்லாத்தையுமே அவர் இழிவாக பேசியிருக்கார்.
தலைவர் பிரபாகரனையும் பெரியாரையும் ஒப்பிடுவது சரியா தவறுன்னு நினைக்கிறீங்களா?
தலைவர் பிரபாகரன் ஐயாவையும் பெரியாரும் ஒப்பிடுவது சரியில்லை.
எதனால சார்?
அது ஒரு இன விடுதலைக்காகவே தமிழர் இன விடுதலை உலக மக்களுக்கு எல்லாருக்குமே போராடி இருக்கிறாரு. இவர் வந்து ஒரு தனிப்பட்ட முறையில வெறுப்பா அவர் இருக்கார் பெரியார்.
இப்ப தமிழினத்தோட தலைவர் வந்து பிரபாகரன் தான் சொல்றீங்க.
ஈவேரா. ஆமா, தமிழினத்தின் தேசிய தலைவர் பிரபாகரன் ஐயா தான். அதுதான் ஒன்று
அது அடுத்த தலைமுறைக்கு போய் சேர்ந்துட்டுன்னு பாக்குறீங்களா?
சேர்ந்துருச்சு. அடுத்த தலைமுறை நம்ம seeman அண்ணன் தான் சேர்த்துருக்காங்க.
யார் சேர்த்திருக்கான்னு நினைக்கிறீங்க?
தமிழினத்தின் தேசிய தலைவரா தமிழ்நாட்டுக்கு முழுசா சேர்த்து கொண்டிருப்பது seeman அண்ணன் தான்.
ஓகே, நன்றியா.
இந்த மண் சீமானனுடைய மண், பிரபாகருடைய மண். இந்த மண்ணை தேடி போகிறோம் நாங்கள். 2 சீட்டு 3 சீட்டுக்கு போகிற ஆளுன்னு இப்போ கிடையாது. இந்த மண்ணுக்கான பிள்ளைங்க நாங்கள் பரப்புரை செய்கிறோம், உறுதியாக வெல்லுவோம், நம்பிக்கை இருக்குது. அப்படி ஒரு தோட்டாலும் எங்களுக்கு கவலை இல்லை, மகிழ்ச்சியாக எடுத்துகிட்டு போகிறோம்.
ஐயா, இறுதியா ஒரு கேள்வியா, தலைவர் பிரபாகரனுக்கு வந்து சமூக நீதி பெண்ணியம்லாம் கத்துக் கொடுத்ததே பெரியார் தான் சொல்றாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
என்ன ஒரு தம்பி கேட்டார், ஐயா மணியம்மையுமே சந்தேகப்பட்டாராமே அப்படின்னு குறு குருன்னு பார்க்குறாரு. அப்போ நான் பார்த்தையோ, நீ பார்க்கறத பார்த்தா நான் தான் மணியம்மை வச்சிருந்த மாதிரி. தப்புப்பா, நான்லாம் பிறக்கவே இல்லை. இவனுங்களுக்கு அவதூறை தவிர ஒன்றுமே இல்லை தம்பி, ஒன்றுமே இல்லை. அவன் சொல்றது பூரா அவதூறு, எதையாவது வீசி விடுறது. ஏங்க, தன்னுடைய குடும்பத்தை நாட்டுக்கு விடுதலைக்கு அள்ளி உயிரை பணையம் கொடுத்து சாகடிச்ச ஒரு தலைவனை போய் கம்பேர் பண்ணுறே. இவன் ஈர வெங்காயம் எங்கேருந்து வந்தான்? அவன் தான் சொத்தை காப்பாற்றுறதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சான் அவன். ரொம்ப அப்புறம் அந்த ஆள் வயசாகி போச்சு, ரொம்ப அசிங்கமாக கேட்டு விட்டுருவான். ஏன்னா ரொம்ப கேவலப்பட்ட நாளுக்கு இப்பயே செஞ்சு விட்டாச்சு. அந்த ஆளை விடுது தம்பி, என்ன விட்டு போங்க. முடிஞ்சாச்சு இல்லை பெரியாரு, ரொம்ப முடிஞ்சு போச்சு இல்லை, வந்தாலும் முடிஞ்சு போச்சு. பிரபாகரனை பேச வேண்டும்னாலும் ஒரு தைரியம் வேணும். அவரு திருட்டு கருணாநிதி மாதிரி என்ன இங்கே ஒருத்தர் இருக்கானா, அவன் பேர் என்னப்பா, இந்த கோவை ராமகிருஷ்ணன், திருமுருகன் காந்தி, இந்த பிக்காளி பேருக்கு ஒரு 10 பேர் இருக்கானுங்க. அதையே பேசுவானுங்க, பெரியார் பெரியார் பெரியார். இப்போ என்ன seeman seeman seeman. இவனுக்கெல்லாம் பேர் சொல்ல பிள்ளை நம்ம இல்லை. நம்ம வந்து தலைவரனுடைய தம்பிகள் நம்ம seeman தம்பிகள் இவன்லாம் கடந்து போங்க. இவனுக்கு பதில் சொன்னா இப்ப நான் சொல்றேன் வச்சுக்கலாம், இப்படி சொல்லுவோமே. இப்ப ஒரு ஐயா தெளிவா சொல்லட்டுமா ஐயா?
சொல்லுங்க.
ஒரு செய்தி நான் சொல்றேன். இப்போ திருமுருகன் காந்தி வந்து அண்ணன் விட்ட முற்றுகிட்டாங்க. ஒரு செய்தி தெரியுமா உங்களுக்கு? ஏன் முற்றுகிட்டார் தெரியுமா உங்களுக்கு? ஏன் முற்றுகிட்டாரு? ஏன் முற்றுகிட்டாரு? ராமகிருஷ்ணன் முற்றுகிட்டா அவர் டிவியில் காமிச்சிட்டாங்களாம் பெருசா. ஒரு கெல்ட்டு பைய சாக போற வயசு கிடறான், கோமால் கடந்த ராமகிருஷ்ணனையே டிவியில் காமிச்சிட்டாங்களே. அப்போ நான் திருமுருகன் காந்தி ஒரு தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவனு கத்து நிற்கிறான். அப்போ வா முற்றுகிட்டான். அப்போ நான் சொல்கிறேன், வா ராஜா, அவன் மிஸ் ஆகிட்டானப்பா, இப்போ தெளிவாக இருக்கான், வா வந்து வாங்கிட்டு போ இப்படி தான் சொல்கிறோம் நாங்கள். நான் அன்றைக்கி இருந்த வீட்டில் இருந்தேன் அன்றைக்கி. இவன் என்ன பண்ணுறான், நாங்கள் இருக்கிறது நீலாங்கிற மவனை ஒரு கிலோமீட்டர் நிற்கணும்ல, 9 கிலோமீட்டர்னா எப்படி ஒன்று தேடுறது ஒன்று. அன்னைக்கு நீ மாதிரி செத்துருப்ப உடனே, சத்தியம் கொன்றுப்ப உடனே. என்ன அப்போ என்ன பண்ணுறான், விளம்பரம். அப்போ சரியாக கூவுனா ஐயா விற்க வச்சவர் கொடுப்பாரு. அந்த கொடுக்குற காசு குலைக்கிற நாய் தான் இவன் திருமுருகன் காந்தி. அப்போ இவன் கூட பேசணும், நம்ம பேசணுமா? அப்போ நம்ம தகுதி என்ன ஆகும்? இவனை காலில் போட்ட செருப்பு போல கழட்டி கிளாசிட்டு போயிட்டே இருக்கணும். இவன் ஒரு பொருட்டே இல்லை. இதான் பதில். வேற என்ன சொல்ல சொல்றீங்க?
நன்றிங்க.
மகிழ்ச்சி.